வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இது தாங்க குச்சி முரல்னு சொல்லுவோம். இன்றைக்கி தம்பி வலை வைக்கிறதுக்கு போயிருந்தான் நம்ம மீன் பிடிக்கிற இடத்துக்கு. இன்றைக்கி நல்லா மீன் கிடச்சிட்டு முரல். இப்போ குழம்புக்கு நம்மளுக்கு தேவையான முரலை வந்து தம்பி கொண்டு வந்து தந்திருக்கான், குழம்பு வைங்கன்னு. இப்போ நம்ம இந்த முரல் மீனை வந்து வெட்டி குழம்பு வச்சு சாப்பிடுவோம். இப்போ மீனை ஃபுல்லாக வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே தம்பி கொண்டு வந்து தந்ததும் மீனை ஊற போட்டு செவலையெல்லாம் நல்லா சுரண்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சைடில் உள்ள முள்ளுகளை வெட்டி எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் அப்படியே தலைப்பகுதியை வெட்டிட்டு கத்தியை வச்சு கிழிச்சு அப்படியே துண்டு துண்டாக போட்டுருவோங்க. பீஸு இப்படி கத்தியை வச்சு இப்படி குடலை கிழிச்சு விட்டுறணுங்க நடுவில். முரலை நம்ம வெட்டி எடுத்தோடனே இப்படி கருப்பாக இருக்குங்க. லைட்டாக மண்ணை தொட்டு இப்படி ராவி விட்டு அந்த கருப்பு போயிடும். அப்படியே தெப்பம் தெப்பமாக நிற்கும். நம்ம வலையை சுற்றி வளைஞ்சு பிடிச்சிட வேண்டியதாங்க. ஏன்டா இது பாசியை மட்டும்தான் சாப்பிடும், தாழை பாசியை.
எல்லாம் எடுத்தா ஒரு லெக்கில் கொண்டு போய் வைக்கணும்.
<laughs> ஒரு பாறை ஒன்று கொண்டு வந்திருந்தான் தம்பி, அதையும் வெட்டி எடுத்துக்கிருவோம். உப்புக்கல்லை போட்டு நல்லா உரசி கழுவி எடுத்துக்கிடுவோங்க. நம்ம உப்புக்கல் போட்டு உரசி எடுத்தால் தான் அதில் உள்ள வெடுக்கு போகும். வழுக்கிக்கிட்டே போகுது முரல்.
முரல் மீன் குழம்புக்கு புளியை எடுத்து நான் கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ புளியை இருத்து எடுத்துக்கிருவோம். இப்போ தக்காளி மிளகாய் சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்த தேங்காய், இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்துருக்கோம். அப்புறம் குழம்பு மசாலா தூள், தூள் சேர்த்துக்கிருவோம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்ப கூட்டியாச்சு. நம்ம தட்டை போட்டு மூடி அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சிருவோம். கொதிச்சு வரையில் நம்ம மீனை சேர்த்துக்கிருவோங்க. குழம்பு கொதிச்சுட்டு இப்போ மீனை சேர்த்துருவோம் குழம்புல. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுக்கிட்டு தாளிச்சிருவோங்க. தாளித்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
பாருங்க, குழம்பு நல்லா கட்டியாக வந்துருச்சு வெந்து. இப்போ இறக்கி தாளிச்சிருவோங்க. எண்ணெய் சுடேறிட்டு இப்போ கடுகு உளுந்து சேர்த்துக்கிருவோம். வெந்தயம் கிடையாது, அதனால கடுகு உளுந்து போட்டிருக்கோம். இப்போ வெங்காயத்தை தாளிப்புக்கு சேர்த்துக்கிருக்கோம். சுட சுட இன்னைக்கு முரல் மீன் குழம்புங்க. தம்பி கொண்டு வந்து தந்தான். இன்னைக்கு நல்லா முரலை நல்லா வெட்டி க்ளீன் பண்ணி நல்லா முரல் மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். சுட சுடங்க முரல் மீன் குழம்பு பாருங்க, ஆவி பறக்க பறக்க இருக்குது. முரல் மீன் சொல்லவே வேண்டாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சாப்பிட செமையாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது பார்த்து சாப்பிடணும். நடுவில் உள்ள முள் சைடு முள்ளும் தான் இருக்கும், வேறு முள் இருக்காது. நல்லா சதை வந்து பூ மாதிரியே இருக்கும் முரலுக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இன்னைக்கு சுட சுட அப்படியே முரல் மீன் சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாக்கில் எச்சி விடுற மாதிரி இருக்குங்க, அவ்வளோக்குள்ள டேஸ்ட்டுங்க.
நேரம் தாங்க இப்படி சமைச்சு, எந்த மீன் வந்தாலும் சரி இப்படி சமைச்சு சாப்பிட்ருவோம் குடும்பத்தோட.
முரல் மீன் சூப்பராக இருக்குங்க சாப்பாடு. இன்றைக்கி நல்ல சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். நல்லா வெந்துட்டு மீன்லாம் இங்க பாருங்க. பொரிக்கவும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். முரல் மீன் வந்தால் வாங்கி நல்லா சாப்பிடுங்க குடும்பத்தோடு இருந்து. நல்ல ஒரு சாப்பாடு, நல்லா வெந்துட்டு குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் இப்படி முரல் மீன் கிடச்சிச்சுண்டா வாங்கி நல்லா முரலை நல்லா வெட்டி அலசி எடுத்துட்டு நல்லா குழம்பு வச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.